வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோரேகா. இன்னைக்கு ஆஸ்ட்ரோரேகா இன்சைட்ஸில் வந்துட்டு ரிஷப ராசிக்கான ஒரு பொதுப்படையான பலன்களை நம்ம பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்தில் வந்துட்டு ரிஷப ராசி வந்துட்டு இரண்டாவது ராசியாக வருது. இந்த ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ஸோ இவங்களுடைய அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்துட்டு பேசிக்கலி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் ப்ளஸ் சுக்கிரன் இரண்டும் கலந்த ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த ராசி வந்துட்டு பொதுவாகவே வந்து இங்கே சந்திரன் உச்சமாக இருக்கிறதுனால இவர்கள் வந்துட்டு ஒரு ஒரு மென்மையான ஒரு பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. மென்மை கலந்த ஒரு பர்சனாலிட்டி. இவங்க பேசுறது கூட வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப பேசுவாங்க. ஏன்னா இரண்டாவது வீட்டுக்கு அதிபதி வந்து நார்மலாகவே வந்து வாக்குஸ்தானம். இவங்க அதே மாதிரி மற்றவங்க கிட்ட வந்துட்டு கன்வே பண்ணுறது, ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறது கூட ரொம்ப சாஃப்டாக அறிவு கலந்த, அது என்ன அவங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது வீடு பார்த்திங்கன்னா புதன் வந்துடுறாரு. அதனால் அறிவுபூர்வமாக யோசிச்சுட்டு அது மாதிரி கன்வே பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து 100% ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க. இவங்கக்கிட்ட ஒரு சின்ன வேலையை கொடுத்தா கூட அவங்களுடைய 100% எஃபெக்ட் போட்டு தான் அதில் வேலை பண்ணுவாங்க. ஏன்னா இது இவங்களுடைய 10வது வீட்டுக்கு அதிபதி சனி. சனினாவே வந்துட்டு ரொம்ப உடல் உழைப்பை கொடுக்குறவர், ரொம்ப டெடிக்கேஷன், அதை எஸ்பெஷலி வேலையில் பண்ணும்போது 100% டெடிகேட் பண்ணுற ஒரு பர்சனாலிட்டியாக நம்ம இங்கே பார்க்குறோம். இவங்களுக்கு பிடித்தமான உணவுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும். இவங்களுக்கு காரம் வந்துட்டு கொஞ்சம் சுத்தமாக பிடிக்காதுங்க. மற்றபடி இவங்க வந்துட்டு இவங்களுடைய அழகும் வந்துட்டு எல்லாருக்கும் வந்து வசீகரிக்கிற ஒரு அழகாக தான் இருக்கும். எல்லாருக்கும் ஒரு பிடித்தமான ஒரு பர்சனாலிட்டியாக தான் நம்ம ரிஷபராசியை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இவங்களுடைய கண்களும் வந்து ஒரு வசீகரிக்கும் ஒரு கண்களாக தான் நார்மலாக இருக்கும். இது வந்துட்டு ஒரு ரிஷபராசியோட பொதுப்படையான பலன்கள் மட்டுமே. மேலும் ஒரு மற்றொரு காணொலியில் வந்துட்டு நம்ம மற்ற ராசிக்கான பொதுப்படையான பலன்களை வந்துட்டு நம்ம மீண்டும் பார்க்கலாம் நேர்களே. நன்றி, வணக்கம்.